வணக்கம். Nandhini's Vibesல பேர் ஆதரவு கொடுத்து ஊக்கம் கொடுத்து காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற வகையில் Varahiammanuடைய பெருமைகளை தினந்தோறும் நான் ஒரு அமைப்பாக ரெடி பண்ணி அதை வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோவுக்கு பெரும் ஆதரவு கிடைக்குது. நிறைய பேர் சந்தோஷப்பட்டு இந்த மாதிரி பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப புதுமையாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குன்னு தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்கிறவங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க, ஆசீர்வாதங்களை கொடுக்குறவங்க எல்லாருக்குமே என்னுடைய பணிவான நமஸ்காரங்களையும் என்னுடைய பேரன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய மெசேஜஸில் நாங்கள் இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி எங்களுக்கு கொலுவுக்கு திமேட்டிக்காக நிறைய ஐடியாஸ் கிடச்சிது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு பையன் வந்து இரண்டாம் நாள் நம்ம ராஜ தர்பார் வச்சுருந்தோம் இல்லையா, லலிதாம்பிகையினுடைய ராஜ தர்பாரை அப்படியே ஒரு ரிப்ளிகாவாக இன்னும் பிரம்மாண்டமாக இன்னும் நிறைய பொம்மைகளை சேர்த்து அந்த ப பிரம்மாண்டமான ஒரு செட்டப்பை வந்து வச்சுருந்ததை நான் Aanmeegaalai யூடியூப் சேனலில் இன்னைக்கு பூஜையோடு இணைத்து பதிவிட்டிருக்கேன். உங்களோட இன்ஸ்பிரேஷனில் நான் பண்ணம்மா அப்படின்னு சொல்லும்போது அது பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது, அளவே கிடையாது. அந்த அளவுக்கு பேரானந்தமாக இருந்தது. இப்படி எங்கேயாவது யாராவது ஒருத்தர் இன்ஸ்பயர் ஆனால் கூட அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இந்த பதிவுகள்லேருந்து ஏதாவது ஒரு கான்செப்டை டெவலப் பண்ணி நீங்கள் நிச்சயமாக சாரதா நவராத்திரி டைமில் பண்ணுவீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம வராகி அம்பாளை கிரி சக்கரத்தில் பார்க்க போகிறோம். கிரி சக்கரம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஏழு பன்றிகள், காட்டு பன்றிகள் இழுத்து வரக்கூடிய ஒரு ரதம். அந்த ரதத்தில் எப்படி வாராகி அம்பாள் அழகா பவனி வர்றாங்க, அவங்க ஒரு வீராங்கனை, அவங்க ஒரு சேனாதிபதி, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சேனாதிபதியாக, படைத்தளபதியாக போர்க்களத்துல அவங்க கம்பீரமா எப்படி பவனி வர்றாங்க அப்படிங்கிற காட்சியை தான் இன்னைக்கு காட்சிப்படுத்தியிருக்கேன். வாங்க அந்த காட்சியை பார்க்கலாம். இன்னைக்கான தீம் சாரி பாருங்க, ரதாரூடா வாராகி அம்பாள் வலம் வரக்கூடிய தேரை டினோட் பண்ற வகையில அழகா வந்து ரதம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புடவை தான் நான் கட்டிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த தீம் சாரீஸ் எல்லாம் ஒன்று ஒன்றும் அம்பாலோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி புடவைகள் கட்டிக்கும் போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இந்த தீம் சாரீ வந்து இது வரைக்கும் நான் Nandhini's Vibes இந்த பதிவில் கொடுக்கறது இல்லை, Aanmeegaalai சேனலில் தான் அதை கொடுத்துட்ருக்கேன். ஆனாலும் இன்னைக்கு வந்து ரதத்தை பார்த்ததுனால இந்த தீம் சாரீ நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்றதுனால இதில் நான் பதிவிட்டிருக்கேன். Varahiammanuடைய விளக்கை ஏற்றி வச்சிருக்கேன். அழகாக இரண்டு சிங்கங்கள் முன்னாடி பிடரியோட வருது. ஆண் சிங்கங்கள் இரண்டு முன்னாடி நடந்து வர்றதா கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவுல வாராகி அம்பாள் சிங்க பெண்ணா வரக்கூடிய ஒரு காட்சி தான் இப்போ நீங்க இந்த விளக்குல பாக்குறீங்க. இது ஒரு குட்டியான ஒரு அலங்காரம் தான். நான் வீட்டுல கட்டின நந்தியாவட்டை மலரை சாத்தி அந்த ரதம் மாதிரி இதை கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த திருவாட்சி அம்பாள் உட்கார்ந்து அந்த ரதத்துல வர்ற மாதிரி ஒரு அழகான குட்டி கற்பனையை நீங்க பண்ணிக்கோங்க.
அப்படியே வந்தோம்னா ஒரு பிரம்மாண்டமான செட்டப் பார்க்க போறோம். ஏழு பன்றிகள், காட்டு பன்றிகள் நல்லா வந்து அந்த கோரை பல் வெளியில வந்திருக்கிற மாதிரி, கண்கள்ல கோப கனல் தெரிகிற மாதிரி காட்டு பன்றிகள். அந்த காட்டு பன்றிகள் கழுத்துலையும் சலங்கைகள் போட்டு விட்டுருக்காங்க. அழகா அந்த சலங்கைகள் ஒலிக்க, காலில் அணிந்திருக்கக்கூடிய சலங்கைகள், அந்த கிங்கினி மணி மணி ஒலிக்க அப்படி வாராகி அழகா ஒரு தேர்ல வராங்க. இந்த தேர் பாருங்க, ஒரு த்ரீ டில பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரா பிரம்மாண்டமான ஒரு தேர் அமைப்பு. அந்த தேர்ல ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம், அதுதான் வந்து அம்பாளுக்கும் உகந்த மந்திரம். அந்த மந்திரத்தினுடைய கொடி பறக்க அந்த த்ரீ டி எஃபெக்ட்ல ஒரு பெரிய தேர் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தேருக்குள்ள லலிதாம்பிகை அமர்ந்திருக்காங்க. கரும்பு வில் வச்சுக்கிட்டு, பாச அந்த பாசம் அங்குசம் மலர்கள் வச்சிருக்கிற ஐந்து மலர் பானம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு லலிதாம்பிகை உள்ள அமர்ந்திருக்காங்க. தேரோட்டியாக லலிதாம்பிகையின் சேனாதிபதியாக வாராகி அம்பாள் அப்படி ஒரு தேஜஸ்வரூபிணியாக அமர்ந்துட்டு ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க போட்டுட்டு அந்த பன்றிகளை அப்படியே வந்து கயிறு கொண்டு இழுத்து கையில பிடிச்சு கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த தேரை அதிவேகமாக செலுத்தக்கூடிய ஒரு வீராங்கனையாக வாராகி அம்பாளுடைய தோற்றம். அவங்களையும் நீங்க தரிசனம் பண்ணிக்கிறீங்க, லலிதாம்பிகையையும் நீங்க அழகா தரிசனம் பண்ணி உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் அவங்களுடைய பாத கமலத்துல சேர்த்துருவோம். லலிதாம்பிகையினுடைய தேர் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா கிரிச்சக்கரத்துல வரக்கூடிய வாராகி அம்பாள் எப்படி அந்த தேரை செலுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கற்பனையில கொண்டு வந்து ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வகையில இந்த தேரை த்ரீ டில அழகா பண்ணியிருக்கோம். இந்த தேர் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நுட்பமா செஞ்சு கொடுத்த ஐயப்பன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நீங்க ஓவரால் வியூவா பாத்தீங்கன்னா பக்கத்துல இன்னும் இரண்டு தேர்கள், ஒன்னொன்னுமே ஒவ்வொரு அமைப்புல தேர்ல பல வகையான தேர்கள் இருக்கு. இந்த இரண்டு தேர்களுமே ஒவ்வொரு விதமான உப்பரிகை, அந்த விதான அமைப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி இந்த பக்கம் இடது பக்கம் நீங்க பாக்குறீங்க இரண்டு பெண்கள் அந்த தேரை செலுத்திட்டு வர்றாங்க. அவங்க கண்கள்ல தெரியக்கூடிய ஆக்ரோஷத்தை நீங்க பார்க்க முடியும். இரண்டு பேருமே அந்த போர்க்களத்துக்குள்ள வர்றதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு அமைப்போட அவங்க வர்றாங்க. அந்த குதிரைகளுடைய அழகு, நான்கு குதிரைகள் பூட்டிய தேரை செலுத்தக்கூடிய அந்த பெண்கள் அவங்க வந்து எப்படி அருமையா கர்ணன் படத்துல நம்ம பார்த்திருப்போம், கர்ணனுடைய மனைவி அழகா தேரை செலுத்துற அந்த மாதிரி வீராங்கனைகளாக பெண்கள் வாழ்ந்த காலம்லாம் நம்ம பார்த்திருக்கோம். கைகேயி அற்புதமா தேரை செலுத்தக்கூடியவங்கன்னெல்லாம் புராண கதைகள்ல கேட்டிருக்கோம். அந்த மாதிரி இங்கே பெண்கள் படை, வராகி அம்பாளுக்கு துணை புரியக்கூடிய அனைவரும் பெண்கள் அப்படின்ற மாதிரி கற்பனை செய்து நவராத்திரியின் நாயகிகளாக விளங்கக்கூடிய பெண்களை எல்லாம் ஆராதிக்கிற வகையில தான் இந்த தேர் அமைப்புகளை பிரம்மாண்டமா உருவாக்கியிருக்கோம். என்னென்ன மாடல்ல தேரெல்லாம் இருந்தா அழகா இருக்குமோ அப்படிப்பட்ட பிக்சர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி இப்படி அழகா கிரிச்சக்கர வாகனத்துல அருமையா வரக்கூடிய அம்பிகையின் தரிசனம் உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு அருமையா கிடைச்சிருக்கும். இந்த போர்க்கள காட்சியில முக்கியமா தேர்ப்படையை தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். தொடர்ந்து நம்ம யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் பார்த்து நம்ம அந்த போர்க்களத்துக்குள்ளேயே நம்ம இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வரக்கூடிய வகையில தான் இந்த அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படிம்பாங்க. அதை வந்து வெவ்வேறு விதமான அர்த்தங்கள் சொல்லுவாங்க. எனக்கு புரிஞ்ச வகையில நன்மைகளை உருவாக்குபவளும் பெண், தீமைகளை அழிப்பவளும் பெண். பராசக்தியாக விளங்கக்கூடிய பெண்ணினுடைய மகத்துவம் மகத்தானது. பெண்ணினுடைய ஆற்றல் அபரிமிதமானது. அதை வந்து ஒரு வார்த்தைக்குள்ள நம்ம அடக்கவே முடியாது. அவ்வளவு பேராற்றல் கொண்டவங்க எல்லாரும். நம்ம எல்லாருமே அவ்வளவு சக்தி கொண்டு தான் இங்க வந்திருக்கோம். பெண் உருவமா நம்ம இந்த உலகத்துல நம்ம வர்றோம் அப்படின்னா அம்பாளுடைய பரிபூரண கடாட்சம் இருந்துதான் பெண் சொரூபமா நம்ம பிறந்திருக்கோம். அதனால பெண் குழந்தைகள் எல்லாரையும் வீராங்கனைகளாக வளர்க்கணும். எல்லா விதமான கலைகள்லையும் அவங்க சிறப்பா இருக்கணும்ன்றத சொல்லி கொடுத்து வளர்க்கணும். எங்க போனாலுமே பெண் குழந்தைகள் வெளியில போனா ஆபத்துகள் சூழ்ந்த இந்த உலகத்துல தன்னைத்தானே தற்காத்து கொள்ளக்கூடிய சர்வ வல்லமையும் பெண்ணிடம் இருக்கு. அந்த பெண் வந்து தனக்குள்ள எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தா மட்டும்தான் அவளால சோபிக்க முடியும். அதனால பெண் குழந்தைகளுக்கு தைரியத்தை கொடுத்து இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லும்போது இதை துணிஞ்சு பண்ணு அதை துணிஞ்சு பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படி வளர்க்கணும் அப்படின்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். இன்னைக்கான பதிவு நான் எந்த ஸ்கிரிப்டும் எழுதாம அப்படியே ஒரு ஃப்ளோல வந்தது. இருந்தாலும் லலிதா சகஸ்ரநாமாவளியில வரக்கூடிய ஒரு நாமாவளியை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். கிரிச்சக்கர ரதாரூடா தண்டநாதா புரஸ்கிருதா அப்படின்னு வரும். கிரிச்சக்கர ரதாரூடா தண்டநாதா புரஸ்கிருதா அப்படிங்கிறது Varahi அம்மனுக்கே உரிய நாமாவளி. கிரிச்சக்கரம் அப்படிங்கிறது தான் இப்ப நீங்க பார்த்த ஏழு பன்றிகள் இழுத்துட்டு வரக்கூடிய தேர். தண்டநாதா அப்படிங்கிறது தண்டம்ங்கிறது அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய உலக்கை, அந்த ஆயுதத்தை தான் தண்டம்னு சொல்றோம். தண்டாயுதபாணி அப்படின்னு முருகப்பெருமானை சொல்றோம்னா அவர் கையில அந்த கோல் வச்சிட்டு இருப்பார். அந்த கோல் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு கருவிய ஆயுதத்தை தான் நம்ம தண்டம்னு சொல்றது. அந்த சன்னியாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் கையில தண்டம் வச்சிருப்பாங்க. அந்த தண்டம்ங்கிறது ஒரு கோல், ஒரு கொம்பு, இதை குறிக்கக்கூடிய சொல். லலிதா சகஸ்ரநாமாவளியில கிரிச்சக்கர ரதாரூடாங்கிறது வாராகிக்கே உரிய நாமாவளி. எத்தனையோ நாமாவளிகள் வாராகி அம்பாளுக்காகவே இருக்கு. வாராகினே வரும் ஒரு நாமாவளி. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய லலிதாம்பிகையின் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய வாராகி அம்பாள் நம்ம எல்லாருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து, தெம்பு தைரியத்தை கொடுத்து, உடல் ஆரோக்கியத்தை, மன ஆரோக்கியத்தை எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நான் வாராகி அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.